நம்ம சேனலில் விளம்பரம் கொடுக்க விரும்புகிறவங்க திரையில் தெரிகிற மின்னஞ்சல் மெயில் ஐடியில் காண்டாக்ட் பண்ணுங்கள்.
மக்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் தமிழ்நாட்டில் உள்ள எல்லா மாவட்டத்தில் உள்ள வேலைவாய்ப்பு தொடர்ந்து பதிவு பண்ணிட்டு வந்துருக்கோம். அந்த வகையில் தமிழ்நாட்டில் முன்னணி நிறுவனமான ஜவுளி நிறுவனம் மற்றும் எலக்ட்ரானிக் ஷோரூம் நிறுவனத்திலிருந்து வந்திருக்கக்கூடிய பல்வேறு பதவிகளுக்கான வேலைவாய்ப்பை பற்றின தகவலை இந்த வீடியோவில் பார்த்துடலாம். வீடியோவை முழுமையாக பாருங்கள். மேலும் இது போல் வேலைவாய்ப்பு தகவலுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. முதல் நிறுவனம் மெஜஸ்டிக் மகாராஜா ஜவுளி நிறுவனத்திலிருந்து ஸ்டோர் மேனேஜர் கேட்டிருக்காங்க. வயது வரம்பு முப்பதுலேருந்து நாற்பது வயதுக்குள்ளே இருக்கணும். கல்வி தகுதியாக எனி டிகிரி படிச்சிருக்கணும். ரீட்டைல் துறையில் ஐந்து வருட அனுபவம் கேட்டிருக்காங்க. இருபத்தஞ்சாயிரத்துலேருந்து முப்பதாயிரம் வரைக்கும் சம்பளம் கொடுக்குறாங்க. வேலை இடம் தஞ்சாவூர், ராம்நாட், காரைக்குடி இந்த இடத்துல எல்லாம் வேலை இருக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. மேலும் இந்த வேலைவாய்ப்பு பற்றின முழு தகவல் தெரிஞ்சுக்க eight nine four zero one two four triple five இந்த தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு உங்களோட சந்தேகத்தை கேட்டுக்கலாம். அப்படி இல்லைன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற மின்னஞ்சலுக்கு உங்களோட பயோடேட்டாவை அனுப்பி வைக்க சொல்லியிருக்காங்க. அடுத்தது தி திருப்பூர் சில்க்ஸ், ராக்கிபாளையம் பிரிவு, காங்கயம் ரோட், திருப்பூரில் அமைஞ்சிருக்கு. பல்வேறு பதவிகளுக்காக கேட்டிருக்காங்க. மேனேஜர் மற்றும் அக்கௌண்டன்ட் முன் அனுபவம் கண்டிப்பாக தேவைன்னு சொல்லியிருக்காங்க. விற்பனையாளர்கள் கேட்டிருக்காங்க. செக்யூரிட்டி மற்றும் டிரைவர் கேட்டிருக்காங்க. சம்பளமாக பன்னெண்டாயிரத்துலேருந்து இருபத்தஞ்சாயிரம் வரைக்கும் சம்பளம் கொடுக்குறாங்க. மேலும் இந்த வேலைவாய்ப்பு பற்றின முழு தகவல் தெரிஞ்சுக்க seven eight four five eight seven double eight seven zero இந்த தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிட்டு உங்களோட சந்தேகத்தை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அடுத்தது த சென்னை சில்க்ஸ் இந்த நிறுவனத்திற்கு பகுதி நேர வேலைவாய்ப்புக்காக வேலைக்கு இருக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. புதுச்சேரி கல்லூரி மாணவ மாணவிகளுக்கு தி சென்னை சில்க்ஸ் வழங்கும் ஒரு அரிய வாய்ப்பு. தங்கள் படிப்பிற்கு உதவும் வகையில் பகுதி நேர வேலைவாய்ப்பு ஏற்படுத்தி தர மாதிரி சொல்லியிருக்காங்க. ஐயாயிரத்துலேருந்து ஆறாயிரம் வரைக்கும் சம்பளம் கொடுக்குறாங்க. உங்களுக்கு நல்ல ஊக்கத்தொகை மற்றும் இரவு உணவும் பார்த்தீங்கன்னா நிறுவனத்திலிருந்து இலவசமாக கொடுக்குற மாதிரி சொல்லியிருக்காங்க. வேலை நேரம் ஐந்து மணியிலேருந்து ஒம்பது முப்பது மணி வரைக்கும் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஞாயிற்றுக்கிழமை முழு நேர வேலை இருக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. மேலும் இந்த வேலைவாய்ப்பு பற்றின முழு தகவல் தெரிஞ்சுக்க eight double two zero seven one four five double eight அல்லது nine double four double five eight double zero double eight இந்த தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிட்டு உங்களோட சந்தேகத்தை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அடுத்தது வெற்றி ஹோம் அப்ளைன்சன்ஸ் இந்த நிறுவனம் ஆர்காட் ரோட், போரூர், சென்னையில் அமைஞ்சிருக்கு. பல்வேறு பதவிகளுக்காக கேட்டிருக்காங்க. ரிசப்ஷனிஸ்ட், சேல்ஸ்மேன் மற்றும் சேல்ஸ் கேர்ள், பில்லிங் மற்றும் கேஷியர், ஹெல்பர் மற்றும் லோட்மேன், டெலிவரி இன்சார்ஜ், டிரைவர் கேட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் டெலிகாலர், மார்க்கெட்டிங் மேனேஜர் இந்த பதவிகளுக்கெல்லாம் வேலைக்கு இருக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. மேலும் இந்த வேலைவாய்ப்பு பற்றின முழு தகவல் தெரிஞ்சுக்க nine five triple zero triple three five three அல்லது nine five double six zero triple three two seven இந்த தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிட்டு உங்களோட சந்தேகத்தை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அடுத்தது ராம்ராஜ் காட்டன் இந்த முன்னணி நிறுவனத்திலிருந்து பல்வேறு பதவிகளுக்காக கேட்டிருக்காங்க. அசிஸ்டன்ட் செக்யூரிட்டி ஆஃபீஸர் குறைஞ்சபட்சம் பத்து வருட அனுபவம் கேட்டிருக்காங்க. செக்யூரிட்டி கார்டுக்கு ஐந்து வருட அனுபவம் கேட்டிருக்காங்க. எலக்ட்ரீஷியனுக்கு மூன்று வருட அனுபவம் கேட்டிருக்காங்க. ஆஃபீஸ் பாய்ஸ்க்கு மூன்று வருட அனுபவம் கேட்டிருக்காங்க. பிளம்பருக்கு மூணு வருட அனுபவம் கேட்டிருக்காங்க. டிரைவர் ஹெவி வெஹிக்கல் லைசன்ஸ் கண்டிப்பாக வேணும்னு சொல்லியிருக்காங்க. ஐந்து வருட அனுபவம் கேட்டிருக்காங்க. உங்களுக்கான நல்ல சம்பளம் ப்ளஸ் ஊக்கத்தொகை, இஎஸ்ஐ, பிஎஃப் போனஸ், நீங்கள் லீவ் போட்டிங்கன்னா அதுக்கான சம்பளம், இந்த சலுகைகளாக நிறுவனத்திலேருந்து கொடுக்குற மாதிரி சொல்லியிருக்காங்க. வேலை செய்யும் இடம் திருப்பூர் மாவட்டத்தில் நீங்கள் வேலை பார்க்குற மாதிரி வரும்னு சொல்லியிருக்காங்க. மேலும் இந்த வேலை வாய்ப்புக்கு ஸ்க்ரீனில் தெரிகிற மின்னஞ்சலுக்கு உங்களோட பயோடேட்டாவை அனுப்பி வைக்கலாம். அப்படி இல்லைன்னா seven eight two six nine seven double one four seven அல்லது nine six triple seven one eight one four seven இந்த தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிட்டு உங்களோட சந்தேகத்தை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அடுத்தது இந்தியாவின் நம்பர் ஒன் டீலரான வசந்த் அண்ட் கோ இந்த நிறுவனத்திலிருந்து பல்வேறு பதவிகளுக்கு வேலைக்கு இருக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. தமிழகம் முழுவதும் அவங்களோட கிளைகளுக்கு வேலைக்கு இருக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. என்னென்ன பதவிக்கு இருக்கிறாங்கன்னா manager, salesman, cashier, customer care executive, driver, assistant manager, stockist, area sales manager, loadman மற்றும் ஹெல்ப்பர் இந்த பதவிகளுக்கெல்லாம் வேலைக்கு இருக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. கல்வி தகுதியாக பத்தாம் வகுப்பு, பன்னெண்டாம் வகுப்பு, கிராஜுவேட் மற்றும் போஸ்ட் கிராஜுவேட் முடிச்சவங்க இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. இந்த நிறுவனம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா ரயில்வே பார்டர் முதல் தெரு, காவேரி நகர், சைதாப்பேட்டை, சென்னை இந்த இடத்துல அமைஞ்சிருக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. மேலும் இந்த வேலைவாய்ப்பை பற்றின முழு தகவல் தெரிஞ்சுக்க eight nine two five nine six three four zero two இந்த தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிட்டு உங்களோட சந்தேகத்தை கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற மின்னஞ்சலுக்கு உங்களோட பயோடேட்டாவை அனுப்பி வைக்க சொல்லியிருக்காங்க. இது எல்லாமே தமிழ்நாட்டில் ஒரு சில மாவட்டத்திலிருந்து முன்னணி நிறுவனத்திலிருந்து பல்வேறு பதவிகளுக்கு அவங்க கேட்டிருக்க வேலைவாய்ப்பு. உங்களுக்கு சந்தேகம் இருக்கும் பட்சத்தில் கொடுத்துருக்க தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிட்டு உங்களோட சந்தேகத்தை கேட்டு தெரிஞ்சுட்டு அதுக்கப்புறம் இந்த வேலைக்கு விண்ணப்பிங்க. மேலும் இது போல் வேலைவாய்ப்பு தகவலுக்கு நம்ம டெய்லி வேலைவாய்ப்பு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.